ஏன் மகேஷ்
அக்கா லீவ் வேணும்க்கா.
லீவு என்னைக்கு?
ம் இப்போதான்.
ஏய் இன்னும் மணி மூன்றரை மணிக்கு தான் இது போறாங்கிற.
ஆமாக்கா, திடீர்னு அர்ஜென்ட்டு வேலை, ஊருக்கு போகிற சூழ்நிலை வந்துருச்சு எனக்கு.
கலாக்கா வேற லீவ் இல்ல, இது அவளும் வேற வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போயிட்டா. எல்லாரும் போனீங்கன்னா இது எப்படி நான் பொழுதோட டெலிவரி பண்றது?
நான் என்ன பண்ணுறது, திடீர்னு எனக்கு அர்ஜென்ட்டு வேலை வந்துருச்சு, போக வேண்டிய சூழ்நிலை, போகணும் வந்துருச்சு.
சரி போயிட்டு எப்போ வருது?
நாளைக்கு தான் வருவேன்.
காலையிலே நேரமா வா போ.
சரி, எனக்கு சம்பளம் வேணும்.
சம்பளம் சனிக்கிழமை தானே சம்பளம்.
ஆமாம், சனிக்கிழமை ஒரு வாரம் வேலை பார்த்த சம்பளம் அது. இன்னைக்கு வேலை பார்த்த சம்பளத்தை டெய்லி வேலை பார்த்ததை டெய்லி கொடுத்துருங்க.
ஆ ஆ
வார வாரம் வேலை பார்த்தது வார வாரம் கொடுத்துருங்க. மாதம் மாதம் வேலை பார்க்க பார்க்குற வாங்குற சம்பளத்தை ஒன்றாந்தேதி இருந்து அஞ்சாம் தேதிக்குள்ள கொடுத்துருங்க.
ஓ டெய்லி சம்பளத்தை டெய்லி, வார சம்பளம் சனிக்கிழமை, மாச சம்பளம் ஒன்னாம் தேதி அஞ்சாம் தேதிக்குள்ள.
ம் ஆமாம்.
கொஞ்சம் தள்ளிக்கிறியா
ம்
பொண்ணு? அந்த பீஸை ஓவர்லாக் போட்டுட்டு மொத்தமாக எவ்வளோ பீஸுங்கிறத கவுண்டிங் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணிடு. ஒரு ஆறு மணிக்கு பண்ணிடு சொல்லிடு, சரியா?
அக்கா, நான் சம்பளம் கேட்டால் போறீங்க.
சம்பளமா?
ஆ
அன்னாட சம்பளத்துக்கு நீ வேலையை செஞ்சிடுற. இந்த வார சம்பளத்துக்கு மாச சம்பளத்துக்கு நான் எங்கே போகிறது?
சரி.
பக்கத்து கம்பெனிக்கு வேலைக்கு போய் சம்பளத்தை வேணும் தாரேன், வாங்கி போவியம்மா.